வணக்கம் and welcome back to Us Tamizha. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதா வந்து இன்ஸ்பிரேஷன் பாயிண்ட் அப்படிங்கிற ஒரு இடம். இது எங்கே இருக்குன்னா அமெரிக்காவில் கலிஃபோர்னியாவில் லாஸ் ஏஞ்சல்ஸுங்கிற இடத்துல தான் இருக்குது. இது வந்து நியூபோர்ட் பீச்சு. அங்கே தான் வந்து இந்த இந்த லொக்கேஷன் இருக்குது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பீச் வியூ அட்டாசமாக இருக்குங்க. பின்னாடி எல்லாம் பாருங்கள், ஃபுல்லாக எல்லாமே வந்து மில்லியன் டாலர் ஹோம்ஸ் தான். இங்கெல்லாம் நம்ம ஊர் கணக்கு பார்த்தீங்கன்னா பத்து கோடி இருபது கோடி போட்டு வாங்கணும் இந்த வீடெல்லாம். அந்தளவுக்கு ரொம்ப காஸ்ட்லி, இங்கே வாங்குறது கஷ்டம். நிறைய செலிப்ரிட்டிஸ் இருக்கிற இடம் தான் இது. இங்கே சினிமா ஸ்டார்ஸ், நம்ம ஊரில் எப்படி சினிமா ஸ்டார்ஸ் எல்லாம் பீச் ஹவுஸ் வாங்குறாங்க, அது மாதிரி இங்கே வந்து நிறைய சினிமா ஸ்டார்ஸு இங்கே வீடை ஓன் பண்ணிகிட்ருக்காங்க. அப்படியே ஆப்போசிட்டில் காட்டுறேன் பீச்செல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ அடுத்ததாக நம்ம இப்போ வந்திருக்கிற இடம் வந்து இன்ஸ்பிரேஷன் பாயிண்ட். இது வந்து லாஸ் ஏஞ்சல்ஸ் பீச்சு, அங்கே தான் இருக்குது. இது ஒரு வியூ பாயிண்ட் தாங்க. இதுவும் அதே மாதிரி தான். இங்கே பாருங்க, மக்கள் எல்லாம் வந்துட்டு சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து கும்பலாக உட்காந்து சாப்பிட்ருக்காங்க. இதுவும் அதே மாதிரி தான். கீழே போட்டிருக்கேன், அது எதுவும் இருக்கும் போல். ஜஸ்ட் இதை நம்ம பார்த்துட்டு அப்புறம் அப்படியே கீழே போகலாம். Inspiration city of Newport Beach, California. So சூப்பராக இருக்குதுங்க. கீழே ஃபுல்லாக கல்லு கல்லாக இருக்குது பாருங்க. நைஸ், அழகாக இருக்குங்க பீச்சு. ஃபுல்லாக கல். கீழே போனீங்கன்னா அங்கே அழகாக ஜம்முன்னு விளையாடலாம். அட்டாசமாக இருக்குது பாருங்க வியூ. எல்லாமே வந்து ரெண்டல் ஹோம்ஸு முக்கால்வாசி பீச் வியூவில். இதெல்லாம் டூ காஸ்ட்லி. ஒன் டேக்கே பார்த்தீங்கன்னா இரநூறு டாலர் முந்நூறு டாலர் வரும். ரோடு வர கீழே வரைக்கும் போட்டிருக்காங்க பாருங்க, பீச் வரைக்கும் கீழே. நம்ம அப்ளை பார்த்தா அந்த இடம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது கீழே. அப்படியே கீழே இறங்கலாம், படிக்கட்டு இருக்குது, அந்த பக்கம் வழி இருக்குது. அப்படியே இறங்கி கீழே போகலாம் வாங்க, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எல்லாமே வீடு தான்.
Look, stand over here.
சூப்பராக இருக்குது. சூப்பராக பயங்கரமாக மெயின்டைன் பண்ணுறாங்க ஆக்சுவலாக. அருமையாக இருக்குங்க பீச்சு. புரியுதா? ப்ரொடெக்டட் ஏரியான்னு போட்டிருக்கான்.
This is an marine protected ஏரியாவாம். நண்டு கிண்டெல்லாம் வந்துன்னா வந்து நம்ம பிடிக்கக்கூடாதுன்னு போட்டிருக்கான். அங்கேருந்து கீழேருந்து அப்படியே போய் பார்ப்போம். நல்லா பயங்கர ஸ்லோப்பாக போகுது பாருங்க. அலை எப்படி அடிக்குதுன்னு பாருங்க. பீச் வியூ எப்படி இருக்குன்ட்டு அல்டிமேட்டுங்க. கடல் அலை அழகாக வந்துட்டு இருக்குது. ஸோ அதெல்லாம் தான் வேல் வாட்சிங் போகிற போட்ஸு அங்கே பார்க்குறீங்க இல்லையா? My God, கீழே வரும் லொக்கேஷன் எப்படி இருக்கு, சான்ஸே இல்லை. நல்லா இருக்குல்ல? அழகா அங்கெல்லாம் போக முடியுமான்னு தெரில, இறங்கி பார்க்கலாம். இங்கே இங்கே ஒருத்தர் பாரு, இந்த பீச் ஹவுஸ் வீட்டில் ஒரு சிலை மாதிரி வச்சுருக்காங்க. அப்படியே பார்ப்போம், கீழே போயிட்டு அந்த இடத்துல நல்லா ஒரு இடம் பார்ப்போம். பாருங்க எப்படி அட்டாசமாக டூரிஸ்ட் ஸ்பாட்டாக மாற்றிருக்காங்க இதையே. ஒவ்வொரு லொக்கேஷன் தான் அது கவர்மெண்ட் வந்து இனிஷியேட்டிவ் எடுத்து அழகாக டூரிஸ்ட் வந்து என்ஜாய் பண்ணுற அளவுக்கு பண்ணி வச்சுருக்காங்க. பாருங்க அங்கே ஆளுக்கு போயிட்டுருக்காங்க, போகலாங்க. அங்கே அங்கே ஒரு ஆள் போயிட்டுருக்கான் பாருங்க. பீச் ஹவுஸ் எப்படி இருக்குது பாருங்க. இங்கே ஒரு வீடு கட்டிட்டு இருக்காங்க. ஃபுல்லாக மரத்தில் தான் கட்டுறாங்க. இங்கே பற்றி தெரியுதுங்களா? இந்த ஊரில் ஃபுல்லாமே மரத்தில் தான் வீடு கட்டுவாங்க. நம்ம ஊர் மாதிரி செங்கல் கான்கிரீட்டெல்லாம் கிடையாது. அதுக்கப்புறம் இப்படி ஃபினிஷ் ஆயிரும். மரத்தில் கட்டுற வீடு தான் இப்படி ஃபைனலாக இருக்கும் அவுட்புட்டு. அல்டிமேட். இந்த சாப்பாடெல்லாம் புளி சாப்பாடு கட்டிட்டு வந்தோம்னா அழகாக உட்காந்து பீச்சை ரசிச்சுட்டு சாப்பிட்லாம். சாப்பிட்டுட்டு ஒரு ஹாஃப் டே இந்த இந்த ஏரியாவில் பயங்கரமாக வேல் வாட்சிங் பார்த்துட்டு அப்புறம் இந்த லொக்கேஷன் எல்லாம் இங்கே ஒரு நாலஞ்சு பாயிண்ட் இருக்குது. அதெல்லாம் அப்படியே பண்ணிங்கன்னா ஒன் டே ஃபுல்லாமே உங்களுக்கு போயிடும். இங்கே பாருங்கள் வீடுங்க, இந்த பக்கம் வழி இருக்குது. அப்படியே இறங்கி நீங்கள் அங்கே போகலாம். உள்ள பாறை கட்டையெல்லாம் போகலாம். ஸோ இங்கே பாருங்க கத்தாழை செடி அழகாக வந்து பூவெல்லாம் விட்ருக்கு. வந்தாச்சுங்க பீச் மண்ணுக்கு வந்தாச்சு. இங்கே நண்டுகள்லாம் இருக்குமா, பிடிக்கூடாதுன்னு போர்டு போட்டிருக்காங்க. இங்கே பாறைகள்லாம் வந்து பயங்கரமாக கொ கொடஞ்சிருக்குது. அப்படியே உள்ளுக்குள்ளே போகலாம், பாறைக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு.
பீச் மண்ணுக்கு வந்தாச்சு, அப்படியே பார்ப்போம். நம்ம அப்படியே அங்கேருந்து தான் நம்ம வந்து வீடியோ எடுத்தோம். இப்போ கீழே வந்துட்டேன் நான். எப்படி இருக்கு பாருங்க, தண்ணி வடிஞ்சு போயிட்டு இருக்குது இங்கே, தெரியுதுங்களா? எங்கிருந்து தண்ணி வருதுன்னு தெரில. அப்படியே தண்ணி வடிஞ்சு போயிட்டுருக்கு, தெரியுதா? கொட்டங்காட்டு இருக்குதுங்க ஃபுல்லாமே. அப்படியே உள்ளே போகலாம், உள்ளே போயிட்டு வருவோமா, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கஷ்டம், வழுக்குது பாருங்க. பாறை இடுக்கெல்லாம் எல்லாம் அப்படியே தண்ணி ஊறி ஒழுகிட்டு இருக்குது கடல்கிட்ட. இந்த அலை சவுண்டுக்கு உள்ளுக்குள்ள ஒரு மாதிரி இருக்குது. இந்த பூச்சி கீச்சி இருந்தாலும் தெரியாது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகணுங்க. பாறையெல்லாம் இடிக்குது தலையிலெல்லாம். இதோ கீழே பாருங்க, எவ்வளோ பெரிய கல்லுகள்லாம் கிடக்குது. ஷூவே வழுக்குது. இல்லை பாசம் முடிச்சுக்கிறது கல். பாருங்க, இந்த கோகைக்குள்ள போன் தான் வந்தோம் நம்ம. ஆமாக்கா, அப்படியே வெளியே வந்தாச்சு. அல்டிமேட்டுங்க, சான்ஸே இல்லை. Super nice. எப்படி இருக்கு இந்த குடங்குள்ள போன் தான் வந்தோம். அப்படியே போகிறோன்னா அந்த சைடு போகலாம். வா, அலை சவுண்டு பாருங்க எப்படி இருக்கு.
சூப்பர், அட்டகாசமான இந்த இன்ஸ் இன்ஸ்பிரேஷன் பாயிண்ட் அப்படிங்கிற இடத்த ப சுற்றி பார்த்தாச்சு. ஆல்மோஸ்ட் இதுக்குள்ளே நடந்து போகலாம். ஃபுல்லாக பாறை ஸ்லிப் ஆகுது, அதனால் ரொம்ப தூரம் நான் போகல. இங்கேருந்தே அப்படியே காட்டுறேன் வியூ பாருங்கள். அல்டிமேட். மக்கள் எல்லாம் குழந்தைங்கெல்லாம் பாருங்க போயிட்டுருக்கு. நண்டெல்லாம் வரும், பிடிக்கக்கூடாதுன்னு போட்டிருக்கான். ஸ்டில் சில பேர் பிடிச்சிட்டு தான் இருக்காங்க. அப்படியே பார்த்தாலும் வந்தாச்சு. ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Until then, bye from U S Tamizha.